நமஷிவாய வாழ்க திருண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் இவர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் செவ்வாய் பயிற்சி பார்க்க போகிறோம் ஏன்னா இப்போ செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு பார்த்திங்கன்னா உச்சமாக போகிறார் அதனால் உச்சம் பெறக்கூடிய ராசிகள் எது எது இவ்வளோ சிறப்பாக போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம இந்த வீடியோவில் பாவங்கள் பார்ப்போம் வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி பொதுவாகவே இந்த மீனராசி அன்புக்கு இந்த செவ்வாய் பகவான் ஒரு உச்சமான பலனை செய்ய போகிறார் ஏன் நம்ம செவ்வாய் பயிற்சியை முக்கியத்துவமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஏன்னா இப்போ காலபுருஷனுக்கு பத்தாம் பிரமனு சொன்ன மகரத்தில் உச்சமாகிறார் அது எப்போன்னு பார்த்திங்கன்னா வருகிற அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாலு ராசிலேருந்து மகர ராசிக்கு பயிற்சி வரார் அங்கே உச்சமாகறார் அப்போ ஒரு உச்சம் பெற்ற கிரகம் கண்டிப்பாக உச்ச பழம் கொடுத்தே ஆகணும் கோச்ச ரீதியாக உச்சமாகும் பொழுது விதி ஜாதத்தில் அந்த மகர ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி உங்கள் ஜாதத்தை எடுத்துக்கோங்க எடுத்து பார்த்துக்கோங்க மகர ராசியில் எந்த கிரகம் இருக்கோ அங்கே செவ்வாய் தொடும்பொழுது கண்டிப்பாக கோச்சை தொடும் பொழுது அது உச்ச கொடுக்கும் அங்கே என்ன கிரகம் இருக்கோ அது உங்களுக்கு உச்ச பழம் கொடுக்கும் அதே போல் உச்ச கடந்து எந்த கரம் சேருதோ அதுவும் உச்சகல்லம் கொடுக்கும் அப்போ பொதுவாக அந்த மீனராசி எப்படி இருப்பாங்கன்னா ஒரு உழைக்கும் வர்க்கம் எதுவுமே ஒரு சுய முடிவு எடுக்க மாட்டாங்க பல வீட்டு ஆலோசனை பண்ணி அப்புறம் கடைசியாக தான் எடுப்பாங்க அதே போல் ஒரு சில சமயம் என்ன பண்ணுவாங்க அவசரப்பட்டு முடிவு எடுத்துடுவாங்க சரிங்களா அப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க அதுபோல் ரெட்டை தன்மை கொண்டவர்கள் இல்லை சார் மீனாசி எப்படி சொல்கிறீங்க ஏன்னு பண்ணுறது கேரக்டராக சொல்லி தானே ஆகணும் அதுபோல் மீன் போல் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க துரு துருணம் இருப்பாங்க சரிங்களா பொதுவாகவே இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் உபயராசிக்காரன் யாருமே திருமண வாழ்க்கையில் வந்து அதிக சிறப்பாக இருக்க இருக்கிறது இல்லை ஏன்னா உபயக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா ஏழாம் அதி பாதியாக வருவாங்க அதனால் கணவன் மேலே ச ஒரு வகையான வெறுப்புகள் இந்த மாதிரி தான் ஜென்ரலாகவே இருக்கும் அதுபோல் இந்த மீனராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா எதையுமே துருது செயல்படக்கூடியவங்க எல்லோரும் அட்வைஸும் ஏற்றுக்கக்கூடியவங்க சரிங்களா எந்த விஷயத்தையும் நிதானமாக யோசிக்கக்கூடியவங்க உபயராசி அன்பர்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்ப வந்து தடலடியா அந்த செவ்வாய் உச்சம் தனாதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் மேசுல இருக்கிறார் அதே போல் அந்த இரண்டாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு என்ன பண்றார் அதிபதியாகவும் வர்றார் அந்த பாக்கிய வந்து என்ன பண்ணுறார் உங்களுக்கு லாபத்தில் போய் பௌனராம் சுவாமி சொல்லக்கூடிய லாப அதிபதியாக உச்சம் இருக்கிறார் அப்ப உங்களுக்கு என்ன ஆக போகுது குடும்பத்துல இருந்த பிரச்சனை தீரப்போகுது குடும்பத்துல மகிழ்ச்சி பிறக்க போகுது குடும்பத்துல வருமானம் வரப்போகுது அந்த வருமானம் சேமிப்பா வரப்போகுது ஏன்னா ராசிநாதன் ரெண்டில் இருக்கார் வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருக்கார் இப்போ வருமானம் சார்ந்த விஷயத்துலேயே உங்களுக்கு வந்து என்ன பண்ணும் சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும் இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்போ அந்த வகையில் கோச்சம் சப்போர்ட் பண்ணுது அப்போ மண் மனை சார்ந்த ஒரு யோகம் வரப்போகுது சாமி உங்களுக்கு மண் மனை சார்ந்த ஒரு யோகம் மண் மனை மூலமாக உங்களுக்கு ஆதாயம் மண் மனை மூலமாக லாபம் அதன் மூலமாக கிடைக்க போகுது அது ஃப்ளாட்டாக இருக்கலாம் இல்லை வீடு வீட்டுக்கு லோனாக இருக்கலாம் இல்லை இடம் வாங்குறதா இருக்கலாம் ஒரு இடத்த விற்றுட்டு ஒரு இடம் வாங்குறதா இருக்கலாம் ஏதோ வகையில் மண்மன சார்ந்து உங்களுக்கு யோகம் சகோதர வழி மூலமாக உங்களுக்கு யோகம் ரத்த சொந்தங்கள் மூலமாக உங்களுக்கு யோகம் உங்களுடைய உறவினர்கள் சேர்க்கை மூலமாக யோகம் எல்லாமே உங்களுக்கு கை கூடி வரப்போகுது யார் யாரெல்லாம் உங்களை வெறுத்தாங்களோ யார் யாரெல்லாம் உங்களை விட்டு விலகினாங்களோ யார் யாரெல்லாம் உங்களை த ஒதுக்கி வச்சாங்களோ அவங்களாம் சேரக்கூடிய காலமாக இருக்கும் விரய சனியாக இருந்தாலும் கூட உங்கள் விரயம் இப்பொழுது லாபமாக மாறப் போகிறது நீங்கள் போடக்கூடிய முதலீடு உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகுது உங்கள் வங்கியை டெப்பாஸ் துவையாக அந்த நாற்பதுல கண்டிப்பாக மாறுங்க கண்டிப்பாக மாறி ஏன்னா ஒரு ஃப்ளாட் வாங்கியிருப்பீங்க ஒரு மாலை ஆயிரம் முள் பத்து எல்லாம் மண்டி போயிருக்கும் போய் சுத்தம் பண்ணுவீங்க சுத்தம் பண்ண விட விற்றுருவீங்க அது டபுள் மடங்காக வைக்கும் நீங்கள் வாங்கின கேட்ட விட டபுள் மடங்காக விற்கும் அதுமாதிரி ரியல் இஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு பொழுது அருமையான காலமாக இருக்கும் ஏன் அப்படி சொல்கிறேன்னா காலபுருஷனுக்கு பத்தில் போய் உச்ச மாறாரு அப்போ தொழில் சாணத்தில் உச்சமாகும்போது தொழில் ரீதியான இந்த பிரச்சனைகள் தீரும் தொழில் ரீதியான தடை தாமத்தை நீக்கி கொடுக்குங்க தொழிலில் வந்து சாம சாமான குடிகிட்டு பரக்கூடிய தன்மையை கொடுக்கும் உச்சக்கிரகம் அப்போ தொழில் உச்சமாக இருக்குது ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் ப்ளஸ் புதல் இருக்கார் அப்போ தொழில் யார் யாரெல்லாம் கடை கணி வச்சுட்டிங்களோ அவங்களும் சரி அரசாங்கம் வேலை பார்க்கக்கூடியவங்களும் சரி தந்தை வழி சொத்துக்கள் வேணும்னு சொல்லக்கூடியவங்களும் சரி மாமிழி உறவு மூலமாக ஆதாயம் வேணும்னு சொல்லக்கூடியவங்களும் சரி அனைவருக்குமே அந்த ஆதாயம் கிடைக்கும் ஏன்னா லாபத்தில் போய் உச்சமாகறார் விரேசனியாக இருந்தாலும் கூட உங்களுக்கு என்ன பண்ணுறார் இப்போ உச்சமாகும்போது உங்களுக்கு சேமிப்பை கொடுத்துருவார் இதில் சில பேர் பார்த்திங்கன்னா இந்த மீனாசியர் போய் பார்த்தீங்கன்னா வெளியே செடியில் நிறைய பேர் விளையாடு போயிருப்பீங்க வெளியூர் வெளிமெல்லாம் போயிருப்பீங்க அவங்களுக்கு எல்லாமே என்ன பண்ணுவோம் அருமையான ஒரு காலகட்டம் சேமிக்கக்கூடிய தன்மை கொடுக்கும் ஜீவல்ஸ் வாங்குவீங்க அதில் நகைகள் வாங்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் அதே போல் நகைக்கடை வெள்ளிக்கடை இது மாதிரி வச்சுருக்காங்க தங்க த ஜீவல்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்க தங்க வெள்ளி வியாபாரம் பண்ணுறவங்களாம் அருமையான கல்சி கன்சம் க கஸ்டமர் அமைவாங்க சரிங்களா அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஆறு கூடியவராக ஆடுறார் ஆறுக்கு ஏழுக்கு அதிபதியாக வரக்கூடிய லாபம் அப்போ யார் யாரெல்லாம் கடன் நிலைய பிரச்சனை பிரிஞ்சுக்கிறோம் அவங்களாம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு வரும் யார் யாரெல்லாம் டைவர்ஸ் வாங்கியிருக்கோம் அவங்கள மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் திருமணம் ஆகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் குழந்தை பாக்கலாம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கைமை கிடையாது ஏன்னா குரு பகவான் நிலையில் இருக்கிறார் அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி புதன் பகவான் நாலாம் பு புதன் பகவான் பார்த்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறார் உச்சகரோ சேர்ந்துருக்கார் ஆர்வ அப்போ உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் யாரும் பிரச்சனை வந்து அவங்களுக்கு உத்தியோகத்தில் உள்ள பிரச்சனை நீங்க அதேமாதிரி தொழில் சார்ந்ததுலேயும் உள்ள பிரச்சனை நீங்கும் மாதிரி நாலாம் அதிபதியாக இருக்கிறனால ரெண்டு வீடு கட்டுற மாதிரி வருங்க ரெண்டு ஒரு இடத்துல ரெண்டு வீடு வாங்குவீங்க ஒரு இடத்துல ரெண்டு பத்திரம் போடுவீங்க அதேமாதிரி டபுள் டபுள் ஆகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு அதே போல் உங்களுக்கு என்ன பண்ணுறார் ராகு இருக்கார் ராசிலே அப்போது பிரம்மாண்டம் ஆகக்கூடிய வாய்ப்பு ஏன்னா ராகு வந்து பிரம்மாண்ட கிரகம் இப்போ ராசிலே ராக இருக்கும்போது இல்லை பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க இப்போ ஒரு வீடு கட்டினாலும் மாதிரி கட்டணும் மாறிக்க மே மாறி கட்டணும் ஒரு கடை வச்சுன்னு ஒரு கடை வைக்கணும் அந்த மாதிரி அமைப்புறவங்கிட்டே இருக்கும் இப்போ அது நட அது அது நடக்கூடிய காலகட்டமாக இந்த நாற்பது நாள் உங்களுக்கு அமைப்போகுது சரிங்களா அதே போல் யூனிஃபார்ம் போட்ட வேலை யாரெல்லாம் வேணும் ட்ரை பண்ணுறீங்களோ அவங்க கண்டிப்பாக அந்த காலையில் ட்ரை பண்ணலாம் காக்கி ட்ரெஸ் போடணும் ஒரு டிரைவராக இருக்கணும் கனரக இயந்திரங்கள் வாங்கணும் ட்ராவல் ஏஜென்சி நல்லபடியாக நடக்கணும் எல்லாமே செவ்வாய் தான் அப்போது செவ்வாய் பகவான் என்ன பண்ணுவார் உங்களுக்கு கனரக இயந்திரங்கள் வாங்கக்கூடிய தன்மை கொடுப்பார் கால்நடைகள் வாங்கக்கூடிய தன்மை கொடுப்பார் ஒரு இடம் ஒரு விவசாய நிலங்கள் வாங்கக்கூடியது போர்ட் செட் அமைக்கக்கூடிய ப தன்மை இதெல்லாமே கிடைக்கும் என்ன சரிங்களா அந்த மாதிரி அமைப்பு தான் அந்த அமைப்பு அப்போ இந்த மீனாசி அன்புகளுக்கு விரய சனியாக இருந்தாலும் கூட அது விரயம் உங்களுக்கு லாபமாக சேமிப்பாக மாறக்கூடிய தன்மையை இந்த செவ்வாய் உச்சமாக சேவை கொடுக்க போகிறார் சரிங்களா பொதுவாகவே ஆண்களுக்கு சுக்குரணியும் பெண்களுக்கு செவ்வாயும் பார்ப்பாங்க சரிங்களா அப்போ அந்த செவ்வாய் உச்சமாகும் பொழுது திருமணத்தில் எந்த தோஷமாக இருந்தாலும் சரி அது கலத்த தோஷமாக இருந்தாலும் சரி செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் சரி ராகு தோஷமாக இருந்தாலும் சரி எந்த வகைய திருமணத்தை பாதிக்கக்கூடிய எந்த தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷமெல்லாம் நீங்கி செவ்வாய் உச்சம் வரும்பொழுது திருமணத்தை கண்டிப்பாக நடத்தி எடுத்தே தீரும் சரிங்களா அதே போல் மீனாசி அன்புகள் ரொம்ப பேர் வந்து நம்ம குடும்ப ஜாதகம் பார்த்துருக்கீங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணி வரீங்க அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிட்டு அதே போல் நிறைய பேர் ஜாதகம் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சாமி இதை மொழி சொல்லி தான் செஞ்சிருப்பேன் நான் கரெக்டாக முடிவு எடுக்காமட்டே நிறைய சொல்கிறேன் அதனால் ஒரு முடிவு எடுக்கும் பொழுது தெளிவாக எடுங்க ஒரு பாதையை புதிதாக தேர்ந்தெடுக்கும் போதும் சரி திருமண விஷயமா இருந்தாலும் சரி எந்த விஷயம் தொடங்கும்போதும் சரி ஜோதியிலேயே ஒரு வழிகாட்டியை இப்போ தேர்ந்தெடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஏன்னால் அந்த பாதையை தேர்ந்தெடுத்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க அதில் தான் மாற்றங்கள் வந்து நிகழ்வுது அதனால தான் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க ஏன்னா நிறைய சொல்கிறனால சொல்கிறேன் கண்டிப்பாக அதை அணுகி தெரிஞ்சுக்கோங்க அதில் உரநிலையை உங்கள் கிரகநிலையை ஏற்றப்பட முடிவு சரிங்களா ஆனால் இந்த மீனாசி அன்புகளுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியானது லாபத்தையும் சேமிப்பையும் கொடுக்க போகுது சரிங்களா அதே அரசு சார்ந்த விஷயத்தில் யாருக்கும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு சும்மா முடியும் அதே போல் பத்திரப்பதிவு இல்லங்க உங்களுக்கு அந்த பத்திரப்பதிவு கிளியராக கிளியர் ஆகிரும் மனையில் யார் கருத்து வேறுபாடு மண் மனைவியோட ஒரு சண்டை சண்டை சின்ன சின்ன சண்டைகள் இருக்குன்னா அவங்களெலாம் சத்தியமாக இப்போ சுமூகமாக சேர்ந்துடுவீங்க அதே போல் அந்த மகாராசியில் பார்த்தீங்கன்னா உத்திராடம் திருவோணம் அவிட்டோம் அப்படிங்கிறதுனால உத்திராடம் நட்சத்திரத்தில் போகும்போது உங்களுக்கு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் கிடைக்கும் அரசு லோனு வங்கி லோனு அரசியல் தொடர்பு இதெல்லாம் ஏற்படுங்க திருவோணத்தில் போகும்போது உடனே சார்ந்த பாதிப்பு இருந்தாலும் உடல்நிலை பிரச்சனை தீருங்க ஏன்னா உடல்நிலையில் யார் வைத்தியம் வைத்தியமன்ற சாமி உடல்நிலை பிரச்சனையாகவே இருக்குது ரொம்ப நாளில் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன் மதம் அதே சாப்பிட்டு இருக்கேன் முடியாது சரியாக உங்களுக்கு சாரத்தில் போகும்போது கண்டிப்பாக நடக்கும் அதே போல் மண்மனை சார்ந்த திடீர் யோகம் ஒரு காரணமாச்சு பத்திர கொதி பண்ணுவீங்க இடம் வாங்குவீங்க இது எல்லாமே நடக்கும் ஏன்னா கோச்சாக உச்சமாக உச்சமாகும்போது உச்ச பள்ளம் செஞ்சே தீரணும் அப்போ உச்சத்தை கொடுக்க போகிற செவ்வாய் உங்களுக்கு உச்சத்தை கொடுப்பார் சரிங்களா அதனால நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு விரயத்தை லாபம் மாத்துவார் சரிங்களா இவ்வளோ கண்டிப்பாக மீனாட்சி நிமிடம் நிறைய பேர் சுப நிகழ்ச்சி நடத்திருப்பீங்க அதே போல் வெளிநாடு போயிருப்பீங்க தொழில் அமைப்பு உங்களுக்கு மாறி மாறி முதலீடு அதிகம் போட்டிருப்பீங்க கண்டிப்பாக ரெண்டு தொழில் செய்வீங்க ஏன்னா பன்னெண்டாம் வருது ரெண்டாம் தொழில் அப்போ பத்தாம் பாகம் முதல் தொழில்னா ரெண்டாம் தொழில் அப்போ ரெண்டு தொழில் ஆரம்பிக்கூடிய எண்ணங்கள் இருக்கும் அதை ஆரம்பிக்கிற காலகட்டம் அந்த காலகட்டம் சரிங்களா நான் ஒரு ப ஒரு பிசைத்து தொடங்கலாமா கண்டிப்பாக செய்யலாம் அதுபோல் பேல தொடங்கலாமா சூப்பராக இருக்கும் மனைவி பேல ஒரு பத்திரப்பதிவு பண்ணுங்கள் சூப்பராக இருக்கும் அது மாதிரி தான் வரும் சரிங்களா அப்போ மனைவி மூலமாக ஆதாயம் அனுகூலம் மனைவி உரிமை மூலமாக ஆதாயம் சரிங்களா இந்த மாதிரி விஷயமெல்லாம் மூலம் கிடையக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அதை பயன்படுத்தியங்க வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் உச்சமாகக்கூடிய நிலையை இந்த செவ்வாய் பயிற்சியாக இருந்து கொடுக்கும் அதுவும் காலபட்சம் பத்தில் இருக்கிறதுனால தொழிலில் இருந்த பிரச்சனை எல்லாருக்குமே தீரப்போகுது தொழில் சம்மந்தம் நாற்பது நாள் தொழிலில் கூடிய வரப்பீங்க எதிரி போட்டிகள் விலகும் ஏன்னா ஒரு ஏழாம் புதன் போட்டிக்காரங்க அப்போ போட்டியில் நீங்கள் ஜெயக்கூடிய தனிமை கொடுக்கும் ஒருத்தர் போட்டியில் வெல்லணும் ஜெயிக்கணுனாலும் அப்போ யார்னா செவ்வாய் தான் வேணும் வெற்றி அப்படிங்கிற வார்த்தைக்கு கிரகம் வந்து செவ்வாய் அப்போ காரணம் காம்பெடிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறவங்க இன்றி விலை இன்ட்ரி போடுவாங்க கண்டிப்பாக அந்த நாற்பது நாள் போங்க உங்களுக்கு சக்ஸஸ் தான் முடியும் யாரெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் எக்ஸாமும் சரி இந்த டிஎன்பிஎஸ் எக்ஸாம் இதெல்லாம் எழுதுங்க யூனிஃபார்ம் போட்ட வேலை வேணுன்னா செவ்வாய் வளர்த்துக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த பொதுவாகவே சொல்கிறேன் இந்த காலகட்டத்தில் அதிகமான காவல்துறைக்கு இப்போ போவீங்க அதிகமாக மிலிட்ரி காவல்துறை இந்த மாதிரி விஷயத்துக்கு வேலை வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும் நாற்பத்தஞ்சு நாள் வந்து ட்ரை பண்ணுங்கள் சரிங்களா அது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும் அதே போல் யாருக்கு உத்தியோகத்தில் வந்து பிரச்சனையாக இருக்குது உத்தியோகத்தில் சரியில்லை சாமி ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குமா இல்லை ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா நாங்கள் நினச்சது ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா சம்பள உயர்வு கிடைக்குமா இன்கிரிமம் கிடைக்குமா சொல்லக்கூடிய உங்களுக்கு ஆளமுறை சேர்ந்த மீனவாசி என்பர்களே உங்கள் அனைத்து சுகபோகங்களையும் இடத்துல செவ்வாய் இருக்கிறார் அனைத்தையும் லாபத்தை கொடுப்பார் முருகரை வழிபாடு செய்யுங்க முருக வழிபாடு இன்னும் பலத்தை கொடுக்கும் செவ்வாய்க்கு உள்ள கிரகம் முருக பெருமான் அந்த அறுபடை வீடுகளில் ஏதாவது வழிபட்டுவாங்க அனைத்திலும் வெற்றியை கொடுப்பார் சரிங்களா